திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று ஐம்பத்தி ஒன்று, அதிகாரம் சிற்றினம் சேராமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை அமெரிக்க நாட்டிலே ஒரு மிகப்பெரிய கடத்தல் மன்னனாக திகழ்ந்தவர் கபோன் என்பவராவார். கபோன் சிறுவயதிலே பள்ளிக்கு சென்றாலும் கூட அவருக்கு படிப்பிலே நாட்டமில்லை. ஆதலால் படிப்பை விட்டு நீங்கினார். ஒரு சிறிய திருட்டு கும்பலோடு தனது தொடர்பினை ஏற்படுத்தி கொண்டார். அவர்களோடு சேர்ந்து சின்ன சின்ன திருட்டுகளை செய்யும் ஒரு திருடனாகவே தனது பயணத்தை தொடங்கினார். தனது மகன் அந்த கும்பலுடன் இருப்பதை பார்த்து அவர்களது பெற்றோர்கள் மிகவும் பயந்தனர். எவ்வளவோ அறிவுரைகள் கூறியும் அதை ஏற்காமல் கபோன் அந்த திருட்டு கும்பலோடே தனது வாழ்வை துவக்கினார். இதில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், அவரது பெற்றோர்கள் ஏழைகளாக இருந்தாலும் கூட திருட்டு தொழிலிலே இவர் நிறைய சம்பாதித்து பணக்காரராகவும் செல்வாக்கு மிக்கவராகவும் மாறினார். அதே நேரத்தில் ரவுடிகள் குழுவில் அந்த நேரத்தில் பெரிய ரவுடியாக இருந்த டோரியோ என்பவர் கபோனை தனது மகனாக தத்தெடுத்து கொண்ட பிறகு கபோனின் வாழ்க்கை மிகவும் மாறிப்போனது. அதனால் ரவுடிகள் வரலாற்றில் கபோனின் பெயர் ஒரு பெரிய பெயராக மாறியது. வில்லியம் தாம்சன் என்னும் அரசியல்வாதி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக கபோன் மிகவும் உதவி செய்தார். கபோன் ஆரம்ப கட்டத்தில் ராபின்ஹுட் மாதிரியான ஒரு திருடனாகவே மக்களால் பார்க்கப்பட்டார். அதற்கு ஏற்றாற் போலவே அவர் பெரிய குற்றங்கள் செய்தாலும் அந்த குற்றங்களிலிருந்து கிடைக்கின்ற பெரிய தொகைகளை தொண்டு நிறுவனங்களுக்கு நன்கொடையாக கொடுத்தார். இதனால் அவருக்கு சில இடங்களில் நல்ல பெயரும் கிடைத்தது. ஆனால் அவர் செயின்ட் வாலண்டைன் என்பவரை படுகொலை செய்ததால் அவரது நற்பெயரை இழந்தார். அதனால் அவரது கடைசி காலத்தை சிறையில் கழித்தார். நரம்பு மண்டல நோயால் பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மாரடைப்பால் காலமானார். தீய குணத்தாரோடு சேர்வதற்கு பெரியவர்கள் அஞ்சுவர். ஆனால் சிறிய எண்ணத்தாரோ அந்த தீய எண்ணங்களோடு உள்ளவர்களையே உறவாக கருதி விடுவார்கள் என்பதை சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். சிறியாரோடு சேர்ந்தால் அழிவு, நல்லோரோடு சேர்வதே தெளிவு.